மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும். ஆனால் வந்து அவங்க உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் வேணும். ரெண்டாவது, பெரியவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வார்த்தையை குடும்பத்தில் விடும்போது ரொம்ப பார்த்து பார்த்து விடணும். அவங்க வாக்கு, ஏன்னா 3ஆம் இடத்துக்கு தான் குரு வராரு. 3ஆம் இடம்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய அனைத்து முயற்சி ஸ்தானமும். இவங்க குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும்னு நினைப்பாங்க, புது முயற்சியை பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுடைய சுயஜாதகத்தில் எப்படி இருக்குன்ற தெரிஞ்சிக்காமல் இவங்க பொது பலன் வச்சு பண்ணும்போது மாட்டிக்கவும் கூடாது. அதனால முயற்சி எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும், ஆனாலுமே கவனம் தேவை.
ம். ம்.
இது ஒன்று. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இதிலெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணணும். பண்ணும்போது பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போகும்.
இப்போ ரிஷபராசிக்கு வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னா எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
மார்க் வந்து பார்த்திங்கன்னா 70% வரைக்கும் கொடுக்கலாம் நம்ம.
ம்.
ஆனால் அக்டோபர் 31 வருதுக்கு பார்த்திங்கன்னா, அப்போ வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் நமக்கு தேவை. முன்ன பின்ன நமக்கு அதிசாரம் போவார், பேக் வருவார் அப்படின்னும் போது அந்த பீரியடில் கொஞ்சம் கவனம் நமக்கு தேவை. பொருளாதாரம் முந்தைய காலத்தை விட இப்போ இருக்கக்கூடிய மீன்ஸ் அடுத்த வருடம் வரக்கூடிய காலம் நமக்கு நன்றாகவே இருக்கும், நல்லாவே இருக்கும்.
ம்.
ஆனாலும் அதை சேமித்து வச்சுக்கோங்க.
ம்.
எப்பயுமே காத்திருக்கிறப்ப தூத்திக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு அகலக்கால் வைக்காமல் அளந்து நம்ம செய்யும்போது எதுலையுமே சக்ஸஸ் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியாக நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க, அதிலிருந்து இப்போ ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு பேங்க் பேலன்ஸை வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறது நல்லது.
ம். ம். நிச்சயமா.
நான் சொல்லக்கூடியது யார்கிட்டயும் வாக்குவாதம் வேண்டாம்.
இப்ப அவங்களுக்கு திருமண வாழ்க்கை
வாக்குவாதத்துக்கே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாயத்தில் எடுத்து விட்ருவாங்க.
அப்பா பேசவே கூடாது.
ஆமாம், வாயை கண்ட்ரோலில் வச்சுக்கணும்.
அமைதியா இருந்தா வந்து உங்களுக்கு
முயற்சி வந்து ஓரளவுக்கு வச்சு பண்ணிக்கணும். இவங்க நல்லது நினச்சி தான் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும், எல்லாரையும் ஒன்று பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் அது வந்து வினையாக போய் முடியும், வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
ம். திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம் ம் ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் காதலெல்லாம் கை கூடிடும். யாரெல்லாம் பெண்டிங்கில் வச்சுருந்தீங்களோ அதெல்லாமே சக்ஸஸ் ஆகிடும், நல்லாவே இருக்கும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும், நல்லாயிருக்கும்.
திருமண வாழ்க்கையும் அதே மாதிரி தான். ஓகே. இப்போ நிறைவா வந்து அவங்களுக்கு உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
ம்
அவங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரகம் இருக்கும்.
ம்
கிரகம் தத்துவம் படி இந்த கிரகம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஓகேவா இருக்கும், இல்லைன்னா அந்த பிரச்சனை வரும் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
சுக்கிரன் தான் அவங்களுடைய ரிஷபராசிக்காரங்களுடைய ராசியாதிபதியே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் 8ல் மறைஞ்சாலும் நல்லது தான். ஆனாலும் வந்து அது வாக்கு ஸ்தானத்தில் போய் உட்காந்து அவங்க ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு பந்தாவாக வார்த்தையை விட்டுட்டாங்கன்னா மாட்டிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இந்த சுவாச குழா, அப்புறம் வாயிலேருந்து இது வரைக்கும் வரக்கூடியதில் கொஞ்சம் கவனம் வேணும். தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் அப்பப்போ டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த பிபி, சுகர்ஸ் எல்லாம் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இவ்வளோ வருஷம் உடம்பு முடியாமல் தான் கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ரிலீஃப் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆட்டம் போடக்கூடாது.
ம்.
எல்லாமே அளவோடு வச்சுக்கும் போது நல்லாயிருக்கும்.
இவங்க செல்ல வேண்டிய ஆலயம், அதாவது எனக்கு இப்போ 70% நல்லா இருக்கு அப்படின்னா அந்த 70% நான் நல்லா பார்த்துக்கணும். வாய் விட்டோம் அப்படின்னா அதுவும் போச்சு. இவங்க வந்து எதுலையுமே சிக்கக்கூடாது, நான் உண்டு என் வேலை உண்டு இருக்கணும். அதுக்கு வந்து எனக்கு ஏதாவது கோவில் ஸ்தலங்கள் சொல்லுங்க அப்படின்னா இவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ஒரு முறை ஜான்வரிக்கு அப்புறம் நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வர்றது நல்லது. பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இல்லை எங்களால் அவ்வளோ தூரம் போக முடியல, நாங்கள் ஊரில் இருக்கோம் அப்படின்றவங்க உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய தாயாரை பிடிச்சிக்கோங்க.
ம்.
தாயாரை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர உரையில் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டே வரும்போதும் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அவங்க தரிசனம் பண்ணும்போது ஒரு தாமரைப்பூ கொடுத்துட்டு, இல்லை சண்முகப்பூ கொடுத்து வணங்கிடுவாங்க, இல்லை மறிக்கொழுந்து கூட கொடுக்கலாம். கொடுத்துட்டு வணங்கிட்டு கல்கண்டை வந்து தானம் கொடுத்துட்டே வாங்க, நல்ல மாற்றம் இருக்கும்.
ம்.
உங்கள் கையில் பணம் கண்டிப்பாக தங்கும். அந்த பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க.
ம். பொதுவாகவே வந்து 2ஆம் வீடு அப்படின்றது பொருளாதாரத்துக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுக்கிர வீடு அப்படின்றது. சுக்கிரன் வந்து ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னாலுமே பணத்துக்கு வந்து நம்ம கவலைப்படவே தேவையில்லை, அதுவா வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த யோகம் இருக்குமா?
ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான் தானே, ஓகேங்களா? அவர் அங்கே வந்து 2ல் இருக்கிறாரு, இங்கே வந்து 7ல் இருக்காருல்ல.
ம்.
ஸோ அது கணக்கு இல்லை. ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியானாலும் அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வாயாலே வடை சுட்டாவது பணத்தை வாங்கிடுவாங்க.
ஓகே.
அவங்க கிட்டலாம் நீங்கள் நிஜமாக நீங்கள் சில ராசி சில நட்சத்திரம்லாம் இருக்குங்க, அவங்களெல்லாம் வந்து நம்ம சர்ச்சே பண்ண முடியாது. அப்படியே பேசியே வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் அப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 பேரை ஒரு இடத்துல சேர்த்து விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆளுக்கு வந்து ஒரு டிக்கெட் ஃப்ரீ அப்படின்னா அது எப்படியோ பேசியே அவங்க சேர்த்து விட்டுருவாங்க.
ம்.
குடும்பத்தில் இருக்கிறவங்களே சேர்த்து சேர்த்து விட்டுருவாங்க. ஒரு ஒரு என்ன ஒரு சாணியை கூட காசாக்கணும்னு பார்த்துருவாங்க.
ம்.
அதெல்லாம் டேலண்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தான். அதே மாதிரி அவங்களுக்கு நிறைய க்ரியேட்டிவிட்டி, ஸ்பீச்சில் வந்து பேசுகிற விதத்தில் க்ரியேட்டிவிட்டி வரும்.
ம்.
ஏன்னா அந்த ராசி மண்டலத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது. karthigai யும் ரோகிணியும் மிருகஷீடம் இருக்குது. அதில் இந்த ரோகிணி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே பேசியே, அதாவது நெய் சொட்ட சொட்ட பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேசியே ஆளை மயக்கிடுவாங்க, இது பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நட்சத்திரம் அது. ஸோ அது யாரோட? சந்திரனோடது. அழகாகவும் இருப்பாங்க. அவங்க தோற்றத்தில் மட்டும் அழகாக இருக்க மாட்டாங்க, பேசுறதுலையுமே அழகாக இருப்பாங்க.
ம்.
அவங்க பேசுறதெல்லாம் நம்ம அதில் ஒன்று ஆக்சுவலாக ஒரு மணி நேரம் பேசியிருப்பாங்க அவங்க, ஆனால் ஒன்றுமே பேசிக்குவாங்க 0. ஆனால் அவங்க பேசின விதம் அந்த கோர்வையாக பேசியிருப்பாங்க. அவங்க பேசுனதை பார்த்துட்டே இருக்கலாம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே பேசியே சம்பாதிச்சிருவாங்க. அவங்க பேசுறதை கூட காசாக ஆக்கிடுவாங்க. நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா?
நிச்சயமா. ம்.
ஒரு தண்ணி பாட்டிலை, ஒரு கோமியத்தை கூட அவங்க வந்து அதை விற்று காசாக்கக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான்.
ரிஷபராசிக்காரங்க தான். எது எடுத்தாலும் காசாக்காம விட மாட்டாங்க.
காசு தான்.
ம். நிச்சயமா.
அவங்க பேசுகிற விதம், அவங்க பார்க்குற விதமே அதை காசாக்கணுன்றது அவங்க விதமாக இருக்கும்.
அப்பா!
அதனால் வந்து அவங்களுக்கு சொல்லியே கொடுக்க வேணாம். அவங்க வந்து அப்படியே நழுவி நழுவி நழுவி
எல்லாருக்குமே இந்த டேலண்ட் வந்துராதுல்ல.
இல்லை வரும், வந்துடும். அவங்க இன்கேஸ் இப்போ வந்து ரோகிணி நட்சத்திரம்லாம் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பிற்பகுதி தான் அப்படி இருக்கும். சாரி, முற்பகுதி வந்து அவங்க பெருசாக வளர்ச்சி பார்க்க மாட்டாங்க. பிற்பகுதி பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஆயிடுவாங்க. ஏன் அப்படின்னா முற்பகுதியில் வாங்குற அடி அப்படி.
ஓகே.
கரெக்டுங்களா? அடின்னா அடி, அப்படி ஒரு அடி, சரிவுன்னா அப்படி ஒரு சரிவு வாங்குவாங்க. அதுலேயும் அந்த சந்திரன் 8ல் போய் உட்காந்து 12ல் போய் உட்காந்துட்டு கூடாதவங்க கூட போய் கூடிட்டு சனியோடலாம் கூடிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வாங்குவாங்க பாரு அடி, அப்படி வாங்குவாங்க. அவங்களுக்கு அந்த அடி எப்படி திருத்துவாங்கன்னா பிற்பகுதி இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி சொல்கிற ராசி யாருன்னா ரிஷப ராசி.
ரிஷபராசி தான்.
கண்டிப்பாக கமெண்ட்ஸ் வரும் பாருங்க, என்னம்மா இப்படி சொல்கிறேன்ட்டு. அதுலேயும் ரோகிணி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கார்த்திகையாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். அந்த ரிஷபத்தில் இருக்க கார்த்திகை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஓரளவுக்கு நேர்மையாக இருப்பாங்க, ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், ஒரு உயர் பதவியில் இருப்பாங்க, உழைப்பாளி அவங்க.
ம்.
ஓகேங்களா? ஆனால் ரோகிணி அப்படி இருக்காது. உழைக்கவும் கொஞ்சம் தயங்கும், கொஞ்சம் வந்து இது பண்ணவும் தயங்கும். ஆனால் வந்து அந்த காற்றுலேயே எல்லாத்தையும் பிடிச்சிருவாங்கன்ற கதை வந்து ஆமாம் ரோகிணி.
ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க.
மிருகஷீடம் வந்து எப்படின்னா அது பிடிவாதம் பிடிச்சி கௌரவம் இது பண்ணி எல்லாத்தையும் இழந்துடுமே தவிர ஹைலைட்டானது ரோகிணி தான்.
ம்.
அது சொல்லணும்னா நம்ம ஒரு நாள் நட்சத்திரத்தை பற்றியே பேச ஒரு நட்சத்திரம், அதுக்கெல்லாம் ஒரு ஒரு டேலண்ட் வேணும்னா அது ரோகிணியை பார்த்து கற்றுக்கலாம். அந்த மாதிரி சில நட்சத்திரம்லாம் இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி படிச்சுப்பாங்க இவங்க.
ஓகே. நிச்சயமா.
இந்த அடுத்த வருஷமும் நல்லா அவங்களுக்கான காலம் ரொம்ப நல்லா படிச்சிருவாங்க.
நிச்சயமா. ரிஷப ராசிக்கு வந்து இந்த 2026 வருடங்கள் எப்படி இருக்கும், நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.